நியூட்ரிஷன் சென்டருக்கு போகிறாங்க வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக. ஒரு வாரம் ரெகுலராக ஷேக் எடுத்ததுக்கு அப்புறம் ப்ராடக்டோட ரேட் வந்து அதிகமாக இருக்குன்றது அவங்களுக்கு தெரிய வருது. தெரிய வந்ததும் யூடியூப்ல, அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பர் கிடைக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி எனக்கு கம்மியான ரேட்டுக்கு ப்ராடக்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களும் கம்மி பண்ணி தராங்க. ஆனால் சில பேர்த்துக்கு ப்ராடக்ட் எக்ஸ்பயர் ஆன ப்ராடக்ட் கொடுக்குறாங்க. கஸ்டமர் இதை பார்க்காமவே வாங்கி சாப்பிட்டு ரிசல்ட் கிடைக்காம போகுது சில பேருக்கு. நீங்கள் ப்ராடக்ட் வாங்கும்போது அதில் எக்ஸ்பைரி டேட்டு கண்டிப்பாக பார்த்து தான் வாங்கணும். உங்களுக்கு ப்ராடக்டோட ரேட்டு வந்து கம்மி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நியூட்ரிஷன் சென்டர்லேயே போய் கேளுங்க. நீங்கள் ஒரு நாலு இடம் விசாரிங்க. விசாரிச்சதுக்கு அப்புறம் நியூட்ரிஷன் சென்டரில் போயிட்டு கேளுங்க, எனக்கு ப்ராடக்டோட ரேட் அதிகமாக தெரியுது, எனக்கு ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கம்மி பண்ணி தருவாங்க. உங்களுக்கு ஒரிஜினல் ப்ராடக்ட் கிடைக்கணும், அடுத்தது கம்மியாகவும் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் Herbalife ல ஐடி பண்ணது தான் ரொம்ப பெஸ்ட்டான ஆப்ஷன். ஏன் அப்படின்னா இதில் மொத்தம் அஞ்சு வகையான டிஸ்கவுண்ட்ஸ் கொடுக்குறாங்க. பதினஞ்சு, இருபத்தஞ்சு, முப்பத்தஞ்சு, நாற்பத்தி ரெண்டு, ஐம்பது இந்த மாதிரி அஞ்சு வகையான டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. உங்களுக்கு எந்த டிஸ்கவுண்ட்ல வேணும் அப்படின்றத உங்க வெல்னஸ் கோச் கிட்ட சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வாங்கி கொடுப்பாங்க. இல்ல அப்படின்னா உங்களாலே டைரக்டா வாங்க முடியும். அடுத்தது ப்ராடக்ட் வாங்கினதுக்கு அப்புறம் எப்படி எடுக்கணும் அப்படின்றது சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்குது, சில பேர்த்துக்கு தெரியாம இருக்கு. நீங்க ஒரு வாரம் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும், எப்படி எடுக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதுக்கப்புறம் ரெகுலரா நீங்களே எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு வாரத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஒரு சில பேர்த்துக்கு ஸ்ட்ரகிள் ஆச்சு அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்றது தெரியாமலே இருக்கு சில பேர்த்துக்கு. என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய டயட் சார்ட் என்னென்ன மிஸ்டேக் பண்றீங்க அப்படின்றத பார்க்கணும். டயட் சார்ட்ல ஏதாவது மிஸ்டேக் பண்றீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு வெயிட் லாஸ்ல ஸ்ட்ரகிள் இருக்கும். நீங்க அதை சரி பண்ணணும். சரி பண்ணதுக்கு அப்புறம் ஒரு மாசத்துல இல்ல ரெண்டு மாசத்துல உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறமும் ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா நீங்க ப்ராடக்ட்டை என்ன தவறு செஞ்சிருக்கீங்க அப்படின்றத பார்க்கணும். ப்ராடக்ட் ஏதாவது மாத்தி எடுக்கிறீங்களா அப்படின்றத செக் பண்ணணும். ப்ராடக்ட்டும் கரெக்டா எடுத்தீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்தது நீங்க எக்ஸசைஸ் பண்றதை பொறுத்து தான் உங்களோட வெயிட் எந்த அளவுக்கு வேகமாக குறையுதுன்றது இருக்கு. ஒரிஜினல் ப்ராடக்ட் உங்களுக்கு கிடைக்கணும், டயட் சார்ட் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், டிஸ்கவுண்ட்ல ப்ராடக்ட் வேணும், ஒரு வெல்னஸ் கோச் வேணும், எக்ஸசைஸ் ப்ராப்பரா பண்ணணும். இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு Herbalife நியூட்ரிஷன்ல பெஸ்டான ரிசல்ட் கிடைக்கும். Herbalife nutrition எடுத்து எப்படி வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்ற டவுட் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னாலும், weight loss tips உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் நீங்க டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்றோம்.